நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் டெய்லி காலைல எழுந்துச்சுன்னா மோஷன் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முறையாக கழிவுகள் வந்து கம்ப்ளீட்டாக மோஷன் வெளியில் வந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம கவனம் செலுத்தணும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நிறைய உடல் ரீதியில், குறிப்பாக இந்த மூட்டு வலியில் நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். ஏன்னா வாதம் வந்து அதிகமாகும், அதாவது கேஸ் வந்து அதிகமாகும். கேஸ் அதிகமாக அதிகமாக மூட்டுகளில் நமக்கு வலிகளாக தான் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து எளிதில் குணமாகறதுக்கு ஒரு சின்ன வீட்டு குறிப்பு என்ன அப்படின்னா, பொன்னாவரை அப்படிங்கிற மூலிகை உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ பொன்னாவரை அப்படிங்கிற மூலிகை வந்து 250 கிராம் வந்து எடுத்துக்கிறீங்கன்னா, கடுக்காய் பிஞ்சு தோல் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ பிஞ்சு கடுக்காயோடைய தோல் எடுத்துக்கோங்க, அது வந்து 50 கிராம். ரெண்டுமே வந்து லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகும் பொழுது, அதாவது இரவு உணவு சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து தூங்க போகும் பொழுது ஒரு 5 கிராம் வந்து வெந்நீரில் கலந்து எடுத்துக்கிட்டே வாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு க்ளீனாக வந்து மோஷன் போயிடும். ஸோ அதுலேயே உங்களுக்கு நல்லாவே சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும், வலிகளும் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.